అబ్జన్యస్త పదాబ్జం అంచీ సంవాదికౌశేయకం కిత్ండవగంధి సంహనకం నిర్వ్యాజమందమితం சூடாச்சும்பி முகாம்புஜம் நிஜபுஜா விஸ்ராந்த திவ்யாயுதம் ஸ்ரீரங்கே ஷரத சதம் ததைதஃப் லக்ஷ்மி சகம் திருவரங்கத்தில் கோவில் கொண்டு சேவை சாதிக்கக்கூடிய பெரிய பெருமாள் திருவரங்கநாதன் அவருடைய பெருமைகளையும் வடிவத்தையும் சிறப்பு அம்சங்களையும் பற்றி கடந்த பகுதியிலே பார்த்தோம் அவர்தான் இந்த கோவிலில் மூலமூர்த்தியாக கொண்டாடப்படுகிறார் அந்த பெருமானுக்கு கடுத்ததாக உற்சவமூர்த்தி அழகிய மணவாளன் என்று பெயர் பெற்றவர் அவரைப் பற்றி இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த பகவானை பற்றின ஒரு சிறப்பு செய்தி பெரிய பெருமாளைப் பற்றி இந்த பெருமானின் சன்னதி ஒரு சின்ன மேட்டுக்கு மேலே உள்ளது என்று அடியேன் தெரிவித்திருந்தேன் அந்த மேட்டுக்கு மேல் பகவானுடைய ஆதிசேஷ படுக்கை எந்த உயரத்தில் இருக்கிறதோ அதே சரியான உயரத்துக்கு வெளியே துவஜஸ்தம்பத்துக்கு அருகிலே ஒரு பக்தருடைய சந்நிதி இருக்கிறது யார் என்று பார்த்தால் அவருக்கு கம்பத்தடி ஆஞ்சநேயர் என்று பெயர் வழங்கப்படுகிறது கம்பம் என்றால் துவஜஸ்தம்பம் கொடிக்கம்பம் அந்த கொடிக்கம்பத்துக்கு அருகிலேயே ஒரு ஆஞ்சநேயர் ஹனுமான் ஒரு காலை மடித்துக்கொண்டு ஒரு காலை நீட்டி வைத்துக்கொண்டு அழகான திருக்கோலத்தோடு காட்சி அளிக்கிறார் அந்த ஹனுமான் எந்த உயரத்தில் எழுந்தருளி இருக்கிறாரோ அந்த உயரமும் உள்ளுக்குள்ளே மேட்டுக்கு மேலே பெரிய பெருமாளுடைய ஆதிசேஷ படுக்கை எந்த உயரத்தில் இருக்கிறதோ அந்த உயரமும் அளந்து பார்த்தால் ஒரே உயரம் என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள் அந்த பெரிய பெருமாளுக்கு ரக்ஷகராக காப்பாளராக எந்த தீய சக்திகளும் இந்த கோவிலுக்குள் நுழைந்து விடாமல் அந்த கம்பத்தடி ஆஞ்சநேயர் அங்கிருந்து ரட்சித்துக் கொண்டிருக்கிறார் என்பது பெரியோர்களுடைய கூற்று அப்படி ஆஞ்சநேயரால் ரட்சிக்கப்பட்ட பெரிய பெருமாள் சயன திருக்கோலத்திலே புஜங்க சயனமாக காட்சி அளிக்கிறார் அவருக்கு முன்னால் சேவித்தோம் என்றால் உற்சவ என்று பல பேரர்களை சேவிக்கிறோம் எந்த கோயிலுக்கு சென்றாலும் மூலவர் ஒரு மரத்தாலேயோ சிலையாலேயோ சால கிராம திருமேனியாகவோ செய்யப்பட்டிருப்பார் அவரை நாம் தான் கோவிலுக்குள் சென்று சேவிக்க வேண்டும் ஆனால் எல்லாராலும் அப்படி செல்ல முடியும் என்று சொல்ல முடியாதே அதனால் பகவானே தான் கோவிலை விட்டு வெளியே வந்து பக்தர்கள் இருக்கும் இல்லத்தின் வாசல் வரை வந்து அவர்களுக்கு அருள் புரிவதற்காகத்தான் உற்சவமூர்த்தியாக மற்றொரு வடிவத்திலே காட்சி அளிக்கிறார் திருவரங்கத்தில் உற்சவமூர்த்திக்கு அழகிய மணவாளன் என்று பெயர் மணவாளன் என்றால் மாப்பிள்ளை அழகிய மணவாளன் என்று அழகான மாப்பிள்ளையாக திருமணம் செய்வதற்கு தகுதி உடையவராக இருக்கிறார் யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அன்று என்றைக்கோ ஒரு நாள் ஆண்டாள் நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டார் அவளுக்கு மட்டும் அல்ல நாம் ஒவ்வொருத்தருமே ஒரு பெண்ணந்தான் நமக்கெல்லாம் கணவராக ஆகும் தகுதி பரமாத்மா நாராயணன் ஒருவருக்குத்தான் உண்டு நாம் பகவானை திருமணம் செய்து கொண்டு அவனுக்கே பக்தனாக அவனுக்கே தொண்டு செய்பவராக ஆக வேண்டும் அப்ப நமக்கெல்லாம் மணவாளனாக அழகிய மணவாளன் ரம்ய ஜாமாதா சௌமிய ஜாமாதா என்கிற பெயரோடு மூர்த்தி திகழ்கிறார் இவர் நின்ன திருக்கோலத்திலே காட்சி அளிக்கிறார் நாலு புஜங்கள் உண்டு நான்கு கைகள் சங்கம் சக்கரம் மேல் இரண்டு கைகளாலே பிடித்திருக்கிறார் கீழ் இடது திருக்கையாலே கதையை பிடித்திருக்கிறார் வலது திருக்கையாலே அபயஹஸ்தத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார் இப்படி நாலு திருக்கரங்களோடு நின்ற திருக்கோலத்திலே நடுவிலே பெருமான் இருக்கிறார் அவருக்கு ரெண்டு புறம் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்கள் அமர்ந்த திருக்கோலத்திலே இருக்கிறார்கள் ஒரு வேடிக்கையான ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலையை பாருங்கோ இந்த கோவிலில் இந்த எல்லாரையும் சேர்த்து பார்த்தீர்கள் என்றால் இந்த நம்பெருமாள் உற்சவமூர்த்தி இருக்கிறாரே அவர் மட்டும் தான் நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார் பராசரபட்டர் தெரிவித்தார் அது ஒன்றுமில்லை இவருடைய அனுபவம் இவர் அமுதம் போன்று இருக்கிறாரா அந்த அழகை சேவித்து சேவித்து தாங்க முடியாமல் அனைவரும் உட்கார்ந்து கொண்டார்கள் பெருமானுக்கு நேர் எதிர்த்தார் போல யார் இருக்கிறார்கள் கருடன் பார்த்தோமா கருடனும் அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கிறார் இந்த பக்கம் ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரும் அமர்ந்து கொண்டு விட்டார்கள் பின்னால் ஒருவர் பெரிய பெருமாள் இருக்கிறாரே அவர் அமர்ந்து கொள்ளக்கூடவில்லை படுத்து கொண்டே விட்டார் நாம் ஒரு விஷயத்தை பார்த்து பார்த்து அதனால் நமக்கு திருப்தியே ஏற்படவில்லை ஆனால் கால் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சதுன்னா உட்காந்து பார்ப்போம் மூலியம் முதல்ல நின்று கொண்டு பார்ப்போம் அதுக்கு மேல் ஆர்வம் குறையவில்லை ஆனால் கால் வலித்ததென்றால் அமர்ந்து கொண்டு பார்ப்போம் அப்போவும் முதுகு வலித்ததென்றால் படுத்து கொண்டு பார்ப்போமா இந்த உற்சவமூர்த்தியினுடைய அழகை சுத்தி இருக்கும் அனைவரும் சேவித்து கொண்டே இருந்தார்களாம் ஸ்ரீதேவி பூதேவியால் தாங்க முடியவில்லை கால் வலித்தது அவர்களும் அமர்ந்து கொண்டார்கள் கருடனுக்கும் கால் வலித்தது அவரும் அமர்ந்து கொண்டார் பெரிய பெருமாளுக்கும் காலும் முதுகும் வலித்தன அதனால சயனித்துக் கொண்டு விட்டார் எத்தனை பேர் அயர்ச்சி அடைந்தாலும் இவர் மட்டும் நின்று கொண்டே இருக்கிறார் நின்று கொண்டே இருக்கிறார் பாது பிரணத ரக்ஷாயாம் விளம்பம் அசஹன்னி சதா பஞ்சாயுதீம் பிப்ரத்து சன ஸ்ரீரங்க நாயகான தெரிவிப்பார்கள் எப்போதும் ஆயுதங்களை எதற்கு தாங்கிக் கொண்டே இருக்கிறார் சண்டைக்கு போகும்போது ஆயுதத்தை எடுத்துக்கொண்டால் போராதா எப்பவுமே எதற்கு பெருமான் ஆயுதத்தை பிடித்திருக்கிறார் என்றால் பவுன புண்யம் நிவாரயன் அதாவது பிரணத்த ரக்ஷாயாம் விளம்பம் அசகன் யாரோ ஒருத்தர் ஒரு கஜேந்திராழ்வானை போன்ற ஒரு பக்தர் கண்ணா என்னை அனுகிரகிப்பாய் திருவரங்கநாதா ஓடிவா என்னை ரஷ்ப்பாய்னு பிரார்த்தித்தால் கையில சக்கரம் இல்லாவிட்டால் அதுக்கு ஒரு சின்ன தாமதமாகிவிடும் அல்லவா சக்கரத்தை கழட்டி கீழே வைத்திருந்தால் யாரோ ஒருத்தர் அழைத்தவுடனே போய் சக்கரத்தை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு கொண்டு ஓடி போக வேண்டும் ஒரு ரெண்டு வினாடி தாமதம் ஆகிவிடாதா அதை பகவானால பொறுக்க முடியாதாம் ஒரு பக்தன் ஒரு கணம் கூட துன்பப்பட்டு விடக்கூடாது அவனுக்கு துன்பம் ஏற்பட்டவுடனே ஓடி போய் ரட்சிக்க வேண்டும் அதனால எப்போதும் சதா பஞ்சாயுதியும் பிப்ரது எப்போதுமே கையில் சங்கம் சக்கரம் கதை அனைத்தையும் பிடித்து

அதை சேவித்தால் இவர் எங்கேயுமே நகர்ந்தே போகப் போவது கிடையாது திண்மையோடு இருக்கிறார் பகவானுடைய கடலுக்களுக்கே திண்மையான கடல்கள்னு ஆழ்வார்கள் பாடுவார்கள் ஏன்னா இந்த சம்சாரத்தில் ஒரு ஜீவாத்மாவும் மிச்சம் இல்லை அனைவரும் முக்தி அடைந்து விட்டார்கள் என்றும் நிலை ஏற்படும் வரை இங்கிருந்து நகரமாட்டேன் என்று பெருமாள் நின்று கொண்டிருக்கிறாரோ இல்லையோ கையில் அபயம் என்று வைத்து கொண்டிருக்கிறார் பயப்படாதே என் திருவடிகள் தான் சரணம் என்னுடைய கைகள்தான் உன்னை ரட்சிக்க போகின்றன என்னுடைய முகத்தை பார்த்து ஆனந்தப்பட்டால் போரும் என்று ஒரு புன் சிரிப்பு பகவானுடைய முகத்தில் இந்த இடத்துல ரெண்டு சின்ன குழி இருக்கும் நம்ம பார்த்து சிரித்து திறந்து பேசுவது போலவே இருக்குமா ஏதே சங்ககதா சுதர்சன பிருதா க்ஷேம்கரா பாகவகா பாதத்வந்தமிதம் சரண்யம் அபயம் பத்ரஞ்சவோ ஹேஜனாக கையால் அபயமுத்ரையாலே காட்டுவது நீ உலகத்தை பார்த்து பயப்படாதே உன்னுடைய பாபங்களை பார்த்து பயப்படாதே நான் ரட்சிக்கிறேன் நீ என்ன செய்ய வேண்டும் என் திருவடிகள் தான் உனக்கு புகழ் திருவடிகளை பற்று என் சங்க சக்கரங்களால உன்னை ரக்ஷிப்பேன் என்று நம்மிடத்தில் பேசுவது போல சிரித்த முகத்தோடு பகவான் இருக்கிறார் அந்த அமுதன் அந்த அழகனை சேவித்து சேவித்து சுத்தி எல்லாம் ஓய்ந்து போய்விட்டார்கள் அது அழகிய மனவாளனான உற்சவமூர்த்தி நிற்கும் நிலை இவருக்கு நம்பெருமாள் என்று மற்றும் பெயர் வழங்கப்படுகிறது அது என்ன நம்பெருமாள்னு ஒரு பெயரானு கேட்டால் அது ஒரு பெரியவராலே சாத்தப்பட்டது படையெடுப்பின் போது இந்த உற்சவமூர்த்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் திருவரங்கத்தில் இருக்கவில்லை ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு தொடங்கி நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் வெளியே எங்கெங்கோ கீழே கேரளத்தில் திருவனந்தபுரம் வரைக்கும் போயிருக்கார் அங்கிருந்து மேலக்கோட்டை கர்நாடகம் வரைக்கும் போயிருக்கார் அங்கிருந்து திருப்பதிக்கு போய் அங்கு சில ஆண்டுகள் எழுந்தருளி இருக்கிறார் மறுபடியும் கீழ்வந்தி வந்தி செஞ்சி கோட்டையிலிருந்து அங்கிருந்து திரும்ப திருவரங்கத்துக்கு வந்தார் அந்த நாற்பத்தெட்டு ஆண்டுகள் அவர் இல்லை என்ற உடனே அதற்குள்ள ஊர் மக்கள் எல்லாம் பெருமாள் இல்லையே என்று மற்றும் வேறு ஒரு உற்சவ மூர்த்தியை அந்த இடத்துல எழுந்தருள பண்ணி விட்டார்கள் இந்த பழைய உற்சவ மூர்த்தியும் வரார் இவர் தான் பழமையானவரானு எப்படி நம்புவது இவரை பார்த்தவர்கள் யாருமே இப்போ உயிரோடு இல்லை நாற்பத்தெட்டு ஆண்டுகளில் படையெடுப்பும் போது அனைவரும் இறந்து போய்விட்டார்கள் இவர்தான் பழைய பழைய உற்சவமூர்த்தியான எப்படி தெரிந்து கொள்வது ஒருத்தர் மட்டும் உயிரோடு இருந்தார் அவர் ஒரு வண்ணான் பகவானுடைய வஸ்திரங்கள் பகவான் உடுத்திக்கொள்ளும் வஸ்திரம் இருக்குமே அது எல்லாத்தையும் பிழிந்து தோய்த்து கொடுக்கக்கூடிய வண்ணான் ஒருவர் அவருக்கு இருக்கும் தொண்ணூறு வயசு ஆகிவிட்டது கண் பார்வையும் இழந்து விட்டார் ஆனால் அவர் ஒருத்தர் தான் உயிரோடு இருக்கிறார் அவரை அழைத்து வந்தார்கள் அவர் என்ன சொன்னார் நீங்க இந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணுங்க ரெண்டு உற்சவமூர்த்தி இருக்கிறார்களா ரெண்டு பேருக்கும் திருமஞ்சனம் செய்து அந்த தீர்த்த பிரசாதத்தை எனக்கு கொடுங்கோ நான் ஒவ்வொரு முறையும் திருவரங்கநாதனுடைய வஸ்திரத்தை அலசும் போது அதுல தீர்த்தத்தை நான் எடுத்து குடித்திருக்கிறேன் அந்த பெருமானுடைய திருமேனியில எந்த கந்தம் என்ன மனம் என்ன சுவை இருக்கும்னு எனக்கு தெரியும் தீர்த்தத்தை கொடுங்கோன்னு சொன்னாராம் ரெண்டு பேருக்கு திருமஞ்சனம் கொடுத்து தீர்த்தத்தை கொடுத்தார்கள் இந்த உற்சவமூர்த்தியை தீர்த்தத்தை சாப்பிட்ட உடனே இவர்தான் பெருமாள் இவர்தான் பழைய உற்சவமூர்த்தின்னு அவர்தான் அடையாளம் காட்டினார் அப்ப நம்பெருமாள் என்கிற பெயர் ஒரு வண்ணாத்தானாலே பகவானுக்கு சூட்டப்பட்ட பெயர் ஆசையோடு இவர்தான் நாம் தொலைத்த பெருமாள்னு தேர்ந்தெடுத்தாரோ இல்லையோ அதனால நம்பெருமாள் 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 என்று இன்றளவும் கொண்டாடப்படுகிறார் அது உற்சவமூர்த்தியினுடைய பெரு பெயர் இவருக்கு சிறப்பே நடை அழகு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு அழகு காஞ்சிபுரத்துக்கு போனால் கொடை அழகு ரெண்டு கொடை போட்டு பெருமாள் எழுந்தொழினா ரொம்ப அழகாக இருக்கும் திருப்பதிக்கு போனால் வடை அழகு லட்டு பிரசாதம் அழகு திருவரங்கத்தில் நடை அழகு பகவான் நாலு விதமான நடைகளை முக்கியமாக நடப்பாராம் இது ராமனுக்கே சொல்லப்படுகிறது கஜ சிம்மகதி வீரவ் சார்தூல ரிஷபோபமௌ என்று வால்மீகி ராமனை பற்றி சொல்லுகிறார் சிங்கம் புலி எருது யானை இந்த நாலு விலங்குகளையும் போல ராமன் நடப்பாராம் அந்த நாலு நடைகளுமே திருவரங்கநாத் ராமன் கற்றுக்கொண்டதே இந்த நாலு நடையும் இன்றைக்கும் நீங்கள் சேவிக்கலாம் உற்சவமூர்த்திக்கு ஒரு புறப்பாடு வரும்போது சிங்கம் எப்படி ஒரு குகையிலிருந்து புறப்பட்டு வெளியே வருமோ அதை போல பெருமான் வருவார் சிங்கம் என்ன பண்ணும் குகையிலிருந்து வெளியில வந்தவுடனே இந்த பக்கம் திரும்பி பார்க்கும் அந்த பக்கம் திரும்பி பார்க்கும் யாராவது விரோதிகள் எதிரிகள் இருக்கிறார்களா என்று பார்த்து அதுக்கு தான் வெளியில புறப்பட்டு செல்லும் சிம்ஹா பர்வதாதிவ நிஷ்கிரமிய சிம்ஹா கிரிகுகாசயா லக்ஷ்மணம் துவாரிசோ பஷதுவலி பிரஹ்வாஞ்சலி புட்டம் ஸ்திதம் ராமாயணத்தில் வால்மீகி சொல்லுகிறார் ராமன் வெளியில வந்தவுடன் இப்படி சுத்தி எல்லாரையும் பார்ப்பாராம் லக்ஷ்மணன் இருந்தா அவனை அழைத்துக் கொண்டு மேலே சொல்லுவாராம் அதை போல திருவரங்கநாதனுக்கு இன்னைக்கும் புறப்பாடு நடக்கும்போது சேவித்தீர்கள் என்றால் ஜெய விஜயர்கள் துவாரத்தை விட்டு வெளியில வந்தவுடனே ஒரு தடவை இந்த பக்கம் பார்ப்பார் ஒரு தடவை இந்த பக்கம் பார்ப்பார் அப்புறம் வலது பக்கம் திரும்பி மேலே சென்று விடுவார் அதுக்கு என்று பெயர் சிங்கம் நடப்பது போல நடப்பது துவங்கும் பொழுது அடுத்து சிங்கம்னு சொன்னாலே யாரும் ஜெயிக்க முடியாது என்கிற ஒரு பெருமை தெரியும் அடுத்து வியாகரம் புலியை போல நடப்பார் கோபம் கொப்பளிக்க நடக்கும் தோரணை பகவானுக்கு உண்டு அது எப்படின்னா ரெண்டடி நடந்த உடனே ஒரு நிமிஷம் தேக்குவார்கள் கீழே பண்ண பண்ணக்கூட சுவாமிகள் இருக்காளே புலி எப்படி நடக்கும் பாய்ச்சலா போகும் திடீர்னு நிற்கும் பாய்ச்சலா போகும் திடீர்னு நிற்குமா அதை போல நிறுத்தி நிறுத்தி நடப்பதற்கு வியாக்ரகதி புலிப்பாய்ச்சல் என்று பெயர் அடுத்தது ரிஷபகத்தின் ஒன்று எருது நடக்கும்போது தொடர்ந்து ஒரு வேகத்தோடு நடக்கும் ஒரு பெருமை கர்வம் தெரியும் எருதுனுடைய நடத்தையிலே அதை போல நடப்பது மணல்வெளி இருக்கு பாருங்க மணலில் பகவான் எப்போடு நடந்து வருகிறாரோ அப்ப ரிஷபகதியை சேவிக்கலாம் அதுக்குன்னு ஒரு மணி இருக்கு இதெல்லாம் அடியேன்னு சொல்றதை வச்சு மட்டும் நீங்க ஸ்ரீரங்கத்தை புரிஞ்சுக்கவே முடியாது ஊருக்கு போய் ஒரு பத்து வருஷம் இருந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து புரிந்து கொண்டால் ஓ இத்தனை இருக்கிறதான் தெரிஞ்சுக்கலாம் ரிஷபகதி பகவான் எப்போ எழுந்துருள்கிறாரோ அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட மணி இருக்கிறது அந்த மணி ஒரு ரிஷபம் எழுந்தருளினா மணி அதில் கழுத்தில் கட்டப்பட்ட சத்தம் வருமோ இல்லையோ அந்த சத்தத்தோடு தேக்கமே இல்லாமல் எழுந்தருளி வருவார் அதற்கு ரிஷபகதி என்று பெயர் அதுக்கு மேலே கஜகதி யானை எப்படி மெதுவாக அசைந்து அசைந்து வருமல்லவா அதை போல ஒரு படியை ஏறும்போது படியேத்தம்னு பகவானுக்கு உண்டு ஒரு படி ஏறிவிட்டு இப்படி இடது பக்கம் வலது பக்கம் பெருமாள் அசைவார் இன்னொரு படி ஏறிவிட்டு இப்படி ரெண்டு பக்கம் அசைவ இப்படி அசைந்து அசைந்து ஏறுவதற்கு கஜகதி என்று பெயர் யானை போல் நடப்பது இது நாளும் தான் ராமனுக்கும் உண்டு திருவரங்கநாதனுக்கும் உண்டு இவர் குரு ஓல்யோ இன்னொரு ரெண்டு மூணு கதிகளும் உண்டு சர்ப்பகதி என்று இந்த பெருமானுக்கு உண்டு உண்டு ஒரு பாம்பு தன்னுடைய புத்துக்குள் நுழையும் போது உடம்ப சுருக்கெண்டு அப்படியே உள்ள நுழையும் மோல்யோ அதைப்போல பகவான் புறப்பாடு முடிந்து மறுபடியும் கர்ப்ப கிரகத்துக்கு உள்ளே ஜெயவிஜயர்கள் துவாரத்துக்குள்ளே போகும்போது அப்படியே பாம்பை போல உடலை சுருக்கிக் கொண்டு உள்ள போய் இப்படி இறங்கி ஏறுவார் பாம்பு புத்துக்குள்ள போறதுனா போய் மடிச்சின்னு இப்படி உள்ள இறங்கி ஏறுமோ இல்லையோ போல அந்த பல்லக்கோடு உள்ளே இறங்கி பகவான் ஏறுவார் அதுக்கு சர்பகதின்னு பெயர் இன்னும் ஹம்சகதி கருடகதி போல பலவிதமான நடைகள் இந்த பகவானுக்கு உண்டு அந்த நடையழகு இவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு விஜயரங்க சொக்கநாதர்னு ஒருவர் இருந்தார் ஒரு பெரிய ராஜா இந்த பெருமானுடைய சேவிக்கணும்னு ஆசையோடு வந்தார் இவர் வருவதற்குள் புறப்பாடு முடிந்து போய்விட்டது ஒரே ஒரு முறை ஒரு பத்தடி திரும்ப கீழே எழுந்தருளி பெருமான மேலே எழுந்து போக முடியுமான்னு கேட்டிருக்கிறார் எல்லாம் பெருமானுக்கு திரும்ப புறப்பாடு பண்ண முடியாது அடுத்த வருஷம் இந்த புறப்பாடுக்கு சேவிக்க வாரும்னு சொல்லிவிட்டார்கள் அவர் என்ன பண்ணார் நான் இதை சேவிக்காமல் போக மாட்டேன் இங்கேயே ஒரு வருஷம் இருக்கிறேன்னு தங்கி கோவிலிலேயே வாழ்ந்து அடுத்த வருஷம் கைசிக ஏகாதசிக்கு அந்த புறப்பாடை சேவித்து விட்டு தான் திரும்ப போனாராம் இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா விஜயரங்க சொக்கநாத அவர் மனைவி அவர் மகன் மூணு பேருடைய பொம்மை அந்த இடத்துல வைத்திருப்பார்கள் அப்படி ஆசைப்பட்டு விழுந்து விழுந்து மேல் விழுந்து சேவிக்க வேண்டிய புறப்பாடு அழகு திருவரங்கநாதன் மூர்த்திக்கு இருக்கக்கூடியது அவருடைய பெருமையையும் பார்த்துக்கொண்டோம் இனி என்னென்ன உற்சவங்கள் எப்படியெல்லாம் பகவான் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் என்பதை மேல் பகுதிகளிலே பார்க்கலாம்